ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். நம்ம விஜயநகர பேரரசோட மன்னர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் வந்து நாட்டு மக்களை ரொம்ப ஹாப்பியாக வச்சுருந்தார். அவங்களுக்கு வேண்டிய எல்லா உதவியும் செஞ்சார். அது மாதிரி நிறைய மரங்கள், செடி கொடி மரங்கள் வச்சு பசுமையாக வச்சுருந்தார் நாட்டை. மக்கள் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அவர் பாட்டுக்கு அழகாக அரசாட்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது பக்கத்து நாட்டு மன்னன் பீஜ்பூர் மன்னன் இவரை சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கான். இவர் பொறுத்து பொறுத்து பார்த்தார். யார்? நம்ம கிருஷ்ணதேவராயர் மன்னர். என்ன பண்ணுறாரு? சரி, பீஜ்பூர் ராஜா கூட நம்ம சண்டை போடலாம், அந்த நாட்டு கூட நம்ம வாருக்கு போருக்கு போகலான்னு முடிவு பண்ணிடுறார். முடிவு பண்ணால் இந்த நாட்டுக்கும் விஜயநகர பேரரசுக்கும் பீஜ்பூர் அவங்க நாட்டுக்கும் நடுவில் ஒரு துங்கபத்ரை நதின்னு ஒரு ஆறு ரிவர் போகுது. அந்த ரிவரை கிராஸ் பண்ணி தான் அந்த நாட்டில் போய் சண்டை போட முடியும், ஃபைட் போட முடியும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு அரண்மனையிலையும் ஒவ்வொரு முந்தைய காலத்தில் எல்லா மன்னர்கிட்டையும் எப்படி ராஜகுரு ஒரு தலைமை புலவர்கள் இருக்காங்களோ அதே மாதிரி தலைமை ஜோசியர்களும் இருப்பாங்க, ஜோதிடர்கள். அவங்கள கேட்டு தான் ஒரு வார்க் போனாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷன் ஒரு மேரேஜ் பண்ணாலும் சரி, இல்லை ராஜாவுக்கு முடி சூட்டுவாங்கல்ல அதனாலும் சரி, எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன்னாலும் எந்த நல்ல விஷயம்னாலும் வாருக்கு போகிறதுனாலும் ஜோதிடர்கிட்ட கேட்டு தான் இந்த ராஜாக்கள்லாம் முடிவு பண்ணுவாங்க. அதனால் என்ன பண்ணுறார் நம்ம கிருஷ்ணதேவராயர், அந்த ஜோதிடரை கூப்பிட்றார். கூப்பிட்டு இது மாதிரி பீஜ்பூர் மன்னர் கூட போய் நான் வாருக்கு போகிறேன் பாருங்கள், இந்த துங்கபத்திர நதியை கிராஸ் பண்ணி தான் நாங்கள் போகணும், வாருக்கு போகலாமான்னு கேட்குறார். ஆனால் அந்த பீஜ்பூர் மன்னன் ஏற்கனவே இந்த அரசவையில் இருக்க ராஜாங்க ஜோதிடர் இருக்கார்ல, அவரை ஒரு லட்சம் பொற்காசுகள் கொடுத்து விலைக்கு வாங்கிட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும்ல மன்னர் வந்து ஜோசியர்கிட்ட கேட்பாங்கன்னு. அதனால ஜோதிடர்கிட்ட காசை கொடுத்து என்ன சொல்ல சொல்லியிருக்கான்னா, இது மாதிரி இந்த துங்கபத்திர நதியை கிராஸ் பண்ணி போகக்கூடாது, ஒரு வருஷம் நீங்கள் வார்க்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர்கிட்ட சொல்ல சொல்லியிருக்கார். அப்போ நம்ம கிருஷ்ணதேவராயர் அரசவையை கூட்டி ஜோதிடர்கிட்ட கேட்குறார், இது மாதிரி ஜோதிடரே, நம்ம பீச்பூர் நாட்டு மன்னன் கூட நம்ம வார்க்கு போகலாமா, சண்டைக்கு போகலாமான்னு கேட்குறார். உடனே ஜோதிடர் எந்திரிச்சு, அதெல்லாம் கூடாது கூடாது, ஒரு வருஷத்துக்கு நீங்கள் சண்டையே போடக்கூடாது, போருக்கே போகக்கூடாது. அப்படி மீறி போனீங்கன்னா அந்த துங்கபத்திரை ரிவர் அந்த நதியை ஆறை கடந்து போனீங்கன்னா நீங்கள் செத்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறார்.
ராஜாவுக்கு கொஞ்சம் டவுட் வந்துச்சு. வந்த உடனே ராஜா என்ன கேட்குறாரு, இதை இங்கே அரசவையில் இருக்கிறவங்களா எத்தனை பேர் இதை நம்புறீங்க, இதுக்கு எத்தனை பேர் ஓகே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ராஜா கேட்குறாரு. உடனே நம்ம தெனாலிராமன் துள்ளி குதிச்சு வர்றார். துள்ளி குதிச்சு வந்துட்டு ஜோசியரை பார்த்து, ஜோதிடரே, இன்னும் நீங்கள் எத்தனை வருஷம் உயிரோடு இருப்பீங்க, உங்கள் ஜோசியம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்குறாரு. என்ன நான் முப்பது வருஷத்துக்கு இருப்பேன், எனக்கு அந்த அளவுக்கு ஆயுள் காலம் இருக்குது அப்படின்றார். உடனே என்ன பண்ணுறார் தெனாலிராமன், இடுப்பில் இந்த ஸ்வாடை எடுத்து ஒரே வெட்டு வெட்டிட்டார். அவர் வெட்டிட்டு, ராஜா இந்த ஜோதிடருக்கு ஆயுள் காலம் முப்பது வருஷம் இல்லை, இப்போ தான் அவருக்கு அவரோட ஆயுள் காலம் முடிஞ்சது அப்படின்னு ஒரே வெட்டு தலையை சீவிடுறார். ராஜா என்ன பண்ணுறாரு, ராஜாக்கு ஏற்கனவே டவுட் இருந்தது. அவர் போய் துங்கபத்திர நதியெல்லாம் க்ராஸ் பண்ணி போய் பீஜ்பூர் மன்னன் கூட ஃபைட்டு சண்டை போட்டு வின் பண்ணிடுறார். அந்த நாட்டை அவர் கைப்பற்றிட்டார். அப்படி இருக்கும்போது அந்த அவரால் தான், தெனாலிராமனால் தான் போய் ஃபைட் பண்ண முடிஞ்சிச்சு. இல்லாட்டி ஜோசியக்காரன் எல்லோரும் யாராரும் ஒன்று சொன்னாங்கன்னா கேட்டு உட்காந்துருந்தாரா என்ன பண்ண முடியும்? அந்த நாட்டை வின் பண்ணது காரணமே நம்ம தெனாலிராமன் தான் அப்படின்ட்டு ராஜாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. சரியா? அவர் மட்டும் அவர் ஜோசியத்தை கேட்டு நம்பிட்டு இருந்தாருன்னு வைங்க, இந்த வார்க்கையே போயிருக்க முடியாது. அந்த பீஜ்பூர் மன்னன் இவர்கிட்ட வம்பிழுத்துட்டு ஏதாவது டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருப்பார். அப்படி தானே நம்ம தெனாலிராமனால் அவர் ஃபைட் பண்ணி வின் பண்ணிட்டார். சரியா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு ஒரு குட்டி கதையோடு வரேன்.